இந்த அதிகாலை ஜெபவேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொரு பேரையும் அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெபவேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் ஜெபத்தையும் கர்த்தர் உற்று கவனிக்கிறவராக இருக்கிறார். ஐயா, வேதத்திலே திட்டமும் தெளிவுமாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு அவருடைய பிள்ளைகளை விட்டு விலக்குவதே இல்லை என்று நாம் வாசிக்க முடியும். அவருடைய செவிகள் அவருடைய பிள்ளைகளுடைய சத்தத்திற்கு திறந்தே இருக்கிறது என்பதை நாம் காண்கிறோம். யோபு முப்பத்தி ஆறு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய கண்களை நீதிமான்களை விட்டு விலக்குவதே இல்லை, அவர்களை அவர் விடுவித்து உயர்த்தி ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைப்பார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார். இவரே உங்களுக்கு நல்ல தகப்பனாய் நல்ல பிதாவாய் இருந்து உங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து நடத்துகிற நல்ல நேச கர்த்தராய் இருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. உங்களை சுற்றிலும் ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். உங்களை சுற்றிலும் சொல்ல முடியாத எத்தனையோ கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், ஒருவேளை போராட்டங்கள், உபத்திரவங்கள் போன்ற பல்வேறு சூழ்நிலைகளை கடந்து நீங்கள் வந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோன் என்னும் சுவிசேஷகியே, இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் அவருடைய வல்லமையினால் அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்திற்கு முன்பாக செல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கர்த்தர் இந்த அதிகாலை ஜெப வேளையிலே நீங்கள் யாரை சந்திக்க வந்திருக்கிறீர்களோ, யாரோடு முறையிட வந்திருக்கிறீர்களோ, யாரை பார்த்து உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லவும் உங்கள் கஷ்டங்களை, உங்களுக்கு வருகிற எதிர்வருகிற எல்லா பிரச்சனைகளையும் சொல்லி ஒரு ஆறுதலை, ரட்சிப்பை, ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்களோ, அவர் இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் வல்லமையினால் அரசாளுவார். உங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்வார். உங்களுக்கு விரோதமாக வருகிற எல்லா சத்துரு கூட்டங்களுக்கும் விரோதமாய் அவரே நின்று அவரே நின்று உங்களுக்காக வழக்காடுவார், யுத்தம் செய்வார். உங்களை விட்டு பிரியாதிருக்கிற இம்மானுவேலர் அவர். மறந்து விடாதிருங்கள். இவர் உங்களை விட்டு ஒரு நாளும் பிரியாதிருக்கிற அன்பின் ஆண்டவர். ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் எந்த உபத்திரவத்திலும் நீங்கள் சோர்ந்து போகாதிருக்கும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்ளுகிறேன். என் அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்கள், கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு யுத்த வீரனை போல் வைராக்கியம் உண்டு முழங்கி கர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, இந்த கர்த்தர் ஒரு சாமானியப்பட்டவர் அல்ல, சாமானியப்பட்ட தெய்வமும் அல்ல.
உங்கள் வேண்டுதலை விண்ணப்பங்களை கேட்கிறவர் இன்றைக்கு உங்களுக்காக விசுவாசியுங்கள். இன்று உங்களை உபத்திரவப்படுத்துகிற, உங்களை கஷ்டப்படுத்துகிற, உங்களை துன்பத்திலும் உங்களை அநீதியிலும் அகப்பட வைத்திருக்கிற எல்லா சூழ்நிலைகளுக்கும் எல்லா சக்திகளுக்கும் விரோதமாய் இவர் பராக்கிரமசாலியாக புறப்படுவார். ஐயா, பராக்கிரமசாலி போல் உங்களுக்காக புறப்படுவார். ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் எங்கோ அகப்பட்டு, யாரிடமோ அகப்பட்டு, ஏதோ தூர பட்டணத்தில் அகப்பட்டு சிக்கலிலும் சிரமத்திலும் ஆபத்திலும் இருந்து கொண்டிருக்கலாம். யார் என்னுடைய பிள்ளைகளை விடுவிப்பார்கள்? ஐயா, யார் என் பிள்ளைகளுக்கு உதவுவார்கள்? யாருமே இல்லை அந்த தேசத்திலே, அந்த வீட்டிலே என் பிள்ளைக்கு உதவுவதற்கு, என் பிள்ளைக்காக பேசுவதற்கு யாருமே இல்லை. எங்களுக்காக, என் மகனுக்காக, என் குடும்பத்திற்காக பேசவும், எங்களுக்காக வழக்காடவும், எங்களுக்காக காரியங்களை செய்யவும், அனுகூலமாக எங்கள் சமூகத்தில் நிற்கவும் யாருமே இல்லை என்கிறீர்களா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நிச்சயமாக ஒருவர் இருக்கிறார், ஒருவர் இருக்கிறார். அவர்தான் உங்களை ரட்சிக்கவும், உங்களை விடுவிக்கவும், உங்களை குணமாக்கவும் வல்லமை உள்ள கர்த்தர். அவர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்படுவார். யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு உங்களுக்காக, உங்கள் நியாயங்களுக்காக. ஐயா, நீங்கள் இழந்து போன அநியாயமாய் பாதிக்கப்பட்டீர்களே, அநியாயமாய் அடிக்கப்படுகிறீர்களே, அநியாயமாய் அடக்கப்படுகிறீர்களே, அநியாயமாய் இழந்து போனீர்களே, இதற்காக யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் உண்டு இந்த கர்த்தர் உங்களுக்காக புறப்படுவார். புறப்பட்டு நிச்சயமாய் நிச்சயமாய் அந்த சத்துருக்களை அவர் பாழாக்குவார் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இத்தனை பேர் பெற்ற ஒரு தெய்வத்தை நீங்கள் தெய்வமாக கொண்டிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியசாலிகள். பாருங்கள், நீ பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே என் மகளே, என் மகனே, நான் உன்னுடனே இருக்கிறேன். பயப்படாதே, திகையாதே, நானே உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உன்னை உன் உன்னை சத்துருக்களை, உன் பிரச்சனைகளை, உன்னை சிறைப்படுத்தின எல்லாவற்றையும் சிறையாக்கி அவைகளை பலகீனப்படுத்தி உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன அற்புதமான தெய்வம் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரு நாளும் அவரால் மறக்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் கைவிடப்பட்டு போவதில்லை. நீங்கள் நிச்சயமாக அவருடைய சமூகத்தில் இருக்கிறீர்கள். இந்த அதிகாலை ஜெப வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு நியாயம் செய்யும்படி உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் யார் எங்கே பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, யார் எங்கே உபத்திரவப்பட்டு இருந்தாலும் சரி, யார் சிறையில் அடிக்கப்பட்டது போல, எங்கே நீங்கள் சிறைவாசத்தில் அகப்பட்டது போல, ஏதோ தேசத்திலே, ஏதோ வீட்டிலே, ஏதோ யாருடைய சமூகத்திலோ நீங்கள் நின்று பாடுபட்டுக் கொண்டிருக்கலாம், கட்டுண்டவர்களாய் இருக்கலாம், சிறைப்பட்டவர்கள் போன்று இருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக இந்த ஜெபத்தின் மூலமாக, நிச்சயமாக இந்த அதிகாலை வேளையிலே என் தேவன் உங்களுக்காக பராக்கிரமசாலியாய் புறப்படுவார். யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு புறப்படுவார். நிச்சயமாக அவர் உங்களுடைய சத்துருக்களை மேற்கொண்டு உங்களை சிறையாக்கினவர்களை அவர் சிறையாக்கி கொண்டு போவார். தத்தளிப்பின் பாத்திரத்தை இனி நீங்கள் வைத்துக் கொண்டிருப்பதில்லை. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இனி தத்தளிப்பின் பாத்திரம் உங்கள் கையில் இருந்து கை மாறுகிறது. உங்கள் கையில் இருந்து கை மாறுகிறது. அது எங்கையா மாறுகிறதுன்னு கேட்கிறீங்களா? அதை வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கரங்களில் இருந்து நான் அதை எடுத்து உன்னை யார் யார் தத்தளிக்க பண்ணுகிறார்களோ அவருடைய கைகளிலே கொடுப்பேன் என்று கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் அதி தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என் தேவ பிள்ளைகளை சங்கடப்படுத்துகிற, சஞ்சலப்படுத்துகிற, அவர்களை பேரை வீணாய் பேசுகிற, அநியாயமாய் அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லார் மேலும் கர்த்தர் அப்படியே இறங்குவார். அவர்கள் தப்பிப்பார் இல்லாமல் நாசமாய் போவார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இதோ உன்மேல் எரிச்சலாய் இருக்கிற யாவரும் வெட்கி வெட்கப்பட்டு லட்சை அடைவார்கள். உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள். உன்னோட போராடினவர்களை, என் அன்பு சகோதரிகளே, என் சகோதரர்களே, உங்களோட போராடினவர்களை நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். உங்களோட யுத்தம் பண்ணின மனுஷர்கள் எல்லாம் இல் பொருளாய் ஒன்றுமில்லாமல் போவார்கள். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற தீர்க்க தரிசனம் என்பதை மறந்து விடாதிருங்கள். யாரோ ஒரு மனிதன் பேசவில்லை உங்களோடு, யாரோ ravi abraham எங்கோ இருந்து பேசவில்லை. இது கர்த்தருடைய வார்த்தை. கர்த்தருடைய வசனம் எப்பொழுது வந்தாலும் சரி, கர்த்தருடைய தீர்க்க தரிசனங்கள் அவைகள் நிச்சயமாய் நிறைவேறும். உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஐயா, நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், என் அன்பு சகோதர சகோதரிகள், ஐயா நான் ஒரு பூச்சி போல இருக்கிறேனே, சிறு கூட்டமாய் இருக்கிறேனே, அற்பமும் சொற்பமுமான ஜனமாய் பலனற்று போயிருக்கிறேனே என்று சொல்லலாம். கர்த்தர் சொல்லுகிறார், யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. நீ எத்தனை சின்னவனாய் சிறியவளாய் இருந்தாலும் சரி, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்காக இறங்குவார், வைராக்கியமாய் இறங்குவார். உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, ஐயா உங்கள் பைனான்ஸ்ல, உங்கள் கடன் பிரச்சனைகளில், உங்கள் இன்னும் பல்வேறு உபத்திரவங்களில் அகப்பட்ட எல்லாவற்றிற்காகவும் கர்த்தர் வைராக்கியமாக இறங்குவார், நிச்சயமாய் இறங்குவார். சீயோனுக்காகவும் சீயோனுக்காகவும் சீயோன் மேட்டுக்காகவும் வைராக்கியமாக இறங்குவேன் என்று சொல்லவில்லை, இறங்கினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், சீயோனாகிய உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் சபைக்காகவும், ஐயா சீயோன் மேடு என்று சொல்லப்படுகிற உங்களுக்கு மகிமையான உங்கள் ஊழியத்திற்காகவும் உங்கள் வாழ்க்கைக்காகவும் உங்கள் குடும்ப வாழ்க்கைக்காகவும், ஓ நீங்கள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்காகவும் வைராக்கியமாய் இந்த கர்த்தர் இறங்குவார், உங்களை விடுவிப்பார். எந்த பிரச்சனையாய் இருந்தாலும் சரி, எந்த மந்திரம் மாந்திரிகம் பில்லிசூனியமாயிருந்தாலும் சரி, எந்த வாதை நோய் துன்பமாயிருந்தாலும் சரி, அல்லது யார் யார் உங்களை எதிர்த்து உங்கள் நிலங்களை அபகரிக்க அல்லது உங்கள் வீடுகளை அபகரிக்க, உங்கள் பிள்ளைகளை நாசமாக்க அல்லது உங்கள் குடும்பத்தை உங்கள் தொழிலை கையின் பிரயாசங்களை அழிக்க தீவிரமாய் நின்றாலும் சரி, இந்த தேவன் உங்களுக்காக வைராக்கியமாய் இறங்குவார், உங்களை விடுவிப்பார். உங்களுக்கு விரோதமாய் ஜீவனுள்ள நாள் முழுவதும் ஒருவனும் உங்களுக்கு விரோதமாய் எதிர் நிற்க முடியாது. கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார். அருமையான தேவ பிள்ளைகளை, நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். நாம் இப்பொழுது ஜெபிப்போம். நாம் இப்பொழுது இந்த அதிகாலை வேளையிலே ஜெபிப்போம். கர்த்தர் உங்களுக்கு சொன்னபடியே செய்வார், மாற்றமே இல்லை. இந்த ஃபைலை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதீர்கள். மறுபடியுமாய் தொடங்கி இருக்கிற இந்த பிரார்த்தனை செய்திகளை, இந்த ஜெபங்களை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோடு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் இரக்கமுள்ள பிதாவே, இந்த அதிகாலை வேளையிலே ஐயா உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. உதவி வரும் கன்மலையை நோக்கி பார்ப்பதற்காய் இந்த அதிகாலை வேளையிலே பல்வேறு பிரச்சனைகளோடு ஐயா சந்திக்க, இன்றும் இந்த மாதத்திலும் சந்திக்க வேண்டிய அநேக உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகளுக்கு முன்பாக உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா சத்துரு கூட்டங்களும் எல்லா பிசாசு கூட்டங்களும் நிர்மூலமாகும்படியாய், இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் விரோதமாய் எழும்புகிற எல்லா பிரச்சனைகளும் இன்றோடு இன்றோடு தளர்ந்து போகும்படியாய், இன்றோடு முடிந்து போகும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஐயா, இவர்களுக்கு விரோதமாய் போராடுகிறவர்கள், இவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிறவர்கள், இவர்களை வெட்கி நாணமடைய செய்யும்படியாய் இவர்களுக்கு விரோதமாய் சதி சற்பனைகளை செய்கிறவர்களும், என் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் வழக்காடுகிறவர்களுக்கும் தேவன் நியமித்த பங்கு உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே அவர்கள் பின்னிட்டு போகும்படியாய், இவர்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற யோர்தானை போல பொங்கி பிரவாகம் எடுத்து வருகிற எல்லா சீற்றங்களும் திரும்பி பின்னிட்டு ஓடும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது அது நடக்கட்டும். இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே நடக்கட்டும். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாக சீறி யோர்தானை போல, ஏ அறுப்பு காலங்களிலே யோர்தான் கரை புரண்டு வரும் என்று சொன்ன போதும், ஆ பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தான் கரையிலே காலை வைத்த பொழுது அது எப்படி பின்னிட்டு ஓடியதோ அதுபோல இன்று இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஊழியக்காரனாய் நின்று கட்டளையிடுகிறேன். இவர்களுக்கு விரோதமாய், என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு விரோதமாய் எழும்பி சீறி வருகிற எல்லா உபத்திரவங்களும் எல்லா துன்பங்களும் துயரங்களும் போராட்டங்களும் இப்பொழுதே இப்பொழுதே பின்னிட்டு ஓடும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. The mighty holy name of Jesus. அப்பா, இவர்களுக்கு விரோதமாய் போராடினவர்கள் இதோடு இதோடு தோற்று போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீதி செய்யும்படியாய் கர்த்தர் இறங்குவீராக, கர்த்தர் இறங்குவீராக. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எங்களுக்கு சமீபமாய் இருக்கிறவர், நாங்கள் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் எங்களுக்கு மிகவும் சமீபமாய் இருக்கிறவர், உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு சமீபமாய் இருக்கிறவர். இப்பொழுதே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நீர் சமீபமாய் இருந்து இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து, எல்லா கடன்கள், பைனான்ஸ் பிரச்சனைகள், எல்லா நஷ்டங்களிலும் இருந்து விடுவிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. எங்கள் இயேசு கிறிஸ்துவின் மகா பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே எல்லா தடைகளும் மாறி போகட்டும், எல்லா சிக்கல்களும் மாறி போகட்டும். இன்றே என் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு முடிவு உண்டாகட்டும். இன்றே என் இயேசுவின் நாமத்தினாலே இவர்களை சிறைப்படுத்தினவர்கள், இவர்கள் பிள்ளைகளை சிறைப்படுத்தினவர்கள், இவருக்கு இவர்களுக்கு உண்டான நில நிலத்தையாவது வீட்டையாவது அபகரிக்க துடிக்கிறவர்கள் இன்றே சிறைப்பட்டு போவார்களாக. இந்த பிள்ளைகளை தப்புவிக்க ஐயா, இவர்களை தப்புவிப்பதற்காக, விடுவிப்பதற்காக, இவர்களுக்கு நீதி செய்வதற்காக, இவர்கள் இவர்களுக்கு ஏற்ற இவர்களுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை கொடுப்பதற்காக என் தேவனாகி கர்த்தர் பராக்கிரமசாலியை போல் புறப்பட்டு, என் தெய்வமே நீர் யுத்த வீரனை போல் வைராக்கியம் பூண்டு ஐயா, சீயோனாகி உம்முடைய பிள்ளைகளுக்காகவும் சீயோனின் மேடு என்று சொல்லப்படுகிற இவருடைய ஊழியங்கள் ஐயா, இவருடைய வாழ்க்கை, குடும்பம், இவர்களுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாவற்றுக்காகவும் என் தேவன் வைராக்கியமாக இறங்குகிறீர், இறங்குகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக, இவர்களை மேன்மைப்படுத்துவீராக. நன்றி செலுத்துகிறோம். இவர்களுக்கு விரோதமாய் நின்றவர்கள், இவர்களுக்கு விரோதமாய் போராடினவர்கள், இவர்களை வெட்கமடைய செய்யும்படி இவர்களை கேவலமாய் நடத்தினவர்கள் எல்லோரும் அழிந்து போகாதபடி, எந்த இரக்கம் உள்ள தெய்வமே அவர்களும் அழிந்து போகாதபடி நித்திய ரட்சிப்பை கண்டுகொள்ளும்படியாய் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும். இவர்களும் உம்மை ஏற்றுக்கொண்டு பரலோக ராஜ்யத்தின் பிரஜைகளாகட்டும். ஒருவரும் அழிந்து போகாதபடி தேவனாகிய கர்த்தர் பாதுகாப்பீராக. விசேஷமாக உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து அவருடைய பிள்ளைகளின் பிள்ளைகளோடும் உம்முடைய கிருபை கூட இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.
ஆமேன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்று நடக்கிற இந்த கடைசி நாள் கூட்டம் அருமந்தை கண்டிகை பகுதியில் நடக்கிற இந்த நான்காம் நாள் விசேஷ கூட்டத்திலே, ஓப்பன் ஏர் குருசேடிலே கர்த்தர் அற்புதமான காரியங்களை பாதுகாப்பாய் செய்யும்படியாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அதோடு நான்கு ஐந்து ஆறு வெள்ளி சனி ஞாயிறு மே முதல் வாரத்தில் நடக்க போகிற சென்னை அம்பத்தூர் புதூர் எபனேசர் ஸ்கூலில் வைத்து நடக்க போகிற திறந்தவெளி மைதான கூட்டம் மிகுந்த ஆசீர்வாதத்தோடு நடப்பதற்காக நிச்சயமாக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற பலனை கொடுப்பார். அன்பின் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். ஆமென்.